ஜெர்மனியில் அச்சுறுத்தும் கருப்பு பனி, அதிகரிக்கும் விபத்துக்கள் மற்றும் மரணங்கள், மக்களுக்கு எச்சரிக்கை. ஜெர்மனியில் பல பகுதிகளில் வீதிகளில் கருப்பு பனிக்கட்டிகளால் ஏற்பட்டுள்ள ஆபத்துக்களால் விபத்துகள் அதிகரித்துள்ளன. பேடன் வூடம்பர்கில் மாத்திரம் நேற்று காலை நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட விபத்துகள் சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பவேரியாவில் நிகழ்ந்த விபத்தில் மூவர் உயிரிழந்ததுடன் பல வீதிகள் மூடப்பட்டன. ஜெர்மன் வானிலை சேவை கருப்பு பனிக்கட்டி அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் சில பகுதிகளில் பாடசாலை மூடப்பட்டு கல்வி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. தொடர்ச்சியான விபத்துகளுக்கு பிறகு ரெஜன்ஸ்பர்கிற்கு அருகில் உள்ள ஏ த்ரீ இரு திசைகளிலும் மூடப்பட்டது. ஒரு வாகனத்தின் பின்பகுதியில் தொடர்ச்சியாக பல வாகனங்கள் மோதியதில் பல விபத்துகள் இடம்பெற்றன. பிற பகுதிகளிலும் ஏராளமான விபத்துகள் நிகழ்ந்தன. சிலர் காயமடைந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் வாகனங்களுக்கு சிறிய சேதம் ஏற்பட்டதாக போலீசாரிடம் தெரிவித்தனர். பனிமழை பெய்து பனிக்கட்டி தரையில் விழுந்து உடனடியாக உறைகிறது. இதன் பின்னர் இவை கருப்பு பனியாக மாறுவதால் வீதிகள் கடுமையாக வழுக்கும். இதனால் வாகனங்கள் அதிகளவில் விபத்துக்குள்ளாகின்றது என வானிலை சேவையைச் சேர்ந்த வானிலை ஆய்வாளர் தெரிவித்தார். வரவிருக்கும் நாட்களில் குறிப்பாக ஆல்ப்ஸ் மற்றும் தாழ்வான மலைத்தொடர்களில் பனி அதிக மூடுபனி மற்றும் மேகங்களில் நிறைந்து காணப்படும். சாரதிகள் மற்றும் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் வானிலை ஆய்வு நிலைய அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.